ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட 3 அதிநவீன போர்க்கப்பல்களை பிரதமர் Modi நாட்டிற்கு அர்ப்பணித்தார். INS Nilgiri, INS Surat ஆகிய போர்க்கப்பல்களும் INSVaghsree எனப்படும் நீர்மூழ்கி போர்க்கப்பலும் கடற்படையுடன் இணைக்கப்பட்டன. அதிநவீன ஹெலிகாப்டர்களை சுமந்து செல்லும் வகையிலும், எதிரிகளின் தாக்குதல்களை தடுத்து நிறுத்தி எதிர்த்தாக்குதல் நடத்தும் வகையிலும் இந்த கப்பல்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. கடலில் நீருக்கு மேலேயும் நீருக்கு அடியிலும் எதிரிகளை தாக்கி அழிக்கும் வகையில் நீர்மூழ்கி போர்க்கப்பல் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் பிரதமர் Modi உரையாற்றினார். இந்த 3 போர்க்கப்பல்களும் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்டவை என்பது பெருமை அளிக்கிறது. கடல்வழி வாணிபத்தில் நமக்கு மிகப்பெரிய வரலாறு உள்ளது. இந்திய பெருங்கடலில் கடல்வழி பாதுகாப்பிலும் இந்தியா சிறப்பாக செயலாற்றி வருகிறது. விரிவாக்கம் என்பதை விட வளர்ச்சிக்கு தான் நாம் முக்கியத்துவம் அளிக்கிறோம். குளோபல் சவுத் நாடுகளின் வளர்ச்சி மற்றும் முக்கியத்துவம் குறித்து தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். ஓர் உலகம் ஒரு குடும்பம் என்பதை வலியுறுத்துகிறோம். புதிய போர்க்கப்பல்களின் உதவியால் இந்திய பெருங்கடலின் பாதுகாப்பு மேலும் வலுப்படுத்தப்படும். புதிய கடல் வழித்தடங்களை கண்டுபிடிக்கவும் ஏற்கனவே உள்ள வழித்தடங்களை மேம்படுத்தவும் இந்தியா முதலீடு செய்யும். இந்திய கடற்படை மற்றும் கடலோர காவல்படை மீது உலக நாடுகள் வைத்துள்ள நம்பிக்கை தொடர்ந்து அதிகரித்துள்ளது. 21ஆம் நூற்றாண்டில் பாதுகாப்பு துறையில் இந்தியா மிகப்பெரிய வளர்ச்சி கண்டுள்ளது. நிலம், நீர், ஆகாயம், ஆழ்கடல் என அனைத்து பகுதிகளிலும் பாதுகாப்பை இந்தியா வலுப்படுத்தியுள்ளது. பாதுகாப்பு துறையை மேம்படுத்தவும் சுயசார்பை அதிகரிக்கவும் தொடர்ந்து முயற்சித்து வருகிறோம். ஆபத்து காலங்களில் கூட அயல் நாடுகளின் உதவியை கூடிய அளவில் குறைவாக பயன்படுத்த வேண்டும் என்ற வகையில் பணியாற்றி வருகிறோம். கடந்த 10 ஆண்டுகளில் கர்நாடகாவில் மிகப்பெரிய ஹெலிகாப்டர் தயாரிக்கும் நிறுவனம் துவங்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசம், தமிழகத்தில் இராணுவ தளவாட உற்பத்திக்கான டிஃபென்ஸ் காரிடார் துவங்கப்பட்டுள்ளது. கப்பல் கட்டும் துறையில் முதலீடு செய்யப்படும் ஒவ்வொரு ரூபாயும் நாட்டின் பணப்புழக்கத்தை அதிகரிக்க உதவுகிறது. இந்த துறையில் நாம் 1.5 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளோம். இது நாட்டில் 3 லட்சம் கோடி ரூபாய் பணப்புழக்கத்திற்கு வழிவகுக்கும்.
21वीं सदी के भारत का सैन्य सामर्थ्य भी अधिक सक्षम हो, आधुनिक हो, ये देश की प्राथमिकताओं में से एक है। जल हो, थल हो, नभ हो, डीप सी हो या फिर असीम अंतरिक्ष, हर जगह भारत अपने हितों को सुरक्षित कर रहा है। इसके लिए निरंतर रिफॉर्म्स किए जा रहे हैं।
चीफ ऑफ डिफेंस स्टाफ का गठन ऐसा ही एक रिफॉर्म है। हमारी सेनाएं और अधिक एफिशिएंट हो, इसके लिए थिएटर कमांड की दिशा में भी भारत आगे बढ़ रहा है। साथियों, पिछले 10 साल में जिस तरह भारत की तीनों सेनाओं ने आत्मनिर्भरता के मंत्र को अपनाया है, वो बहुत ही सराहनीय है। संकट के समय दूसरे देशों पर भारत की निर्भरता कम से कम हो, इस गंभीरता को समझते हुए आप सभी इस काम को आगे बढ़ा रहे हैं, नेतृत्व दे रहे हैं। हमारी सेनाओं ने 5000 से ज्यादा ऐसे साजो सामान और उपकरणों की लिस्ट तैयार की है जो अब वो विदेशों से नहीं मंगाएगी।